சத்குரு குருகுலத்தின் ஒரு அங்கமாக கோவை ஈஷா யோக மையத்தில் ஏழு மாதங்கள் தங்கி உங்களை மேம்படுத்திக்க ஒரு வாய்ப்பு சாதன பாதை.
சாதனான்னா கருவி. இருக்கிற கருவி இவ்வளோதான். நமக்கு வாழணும்னா நமக்கு உடல் இருக்குது, நமக்கு மனம் இருக்குது, நம்ம உணர்ச்சி இருக்குது, நம்ம சக்தி இருக்குது. இந்த நாலு கருவி நமக்கு எப்படி வேணுமோ அப்படி செயல் செஞ்சா ஆனந்தமா முழுமையா வாழ்றது கட்டாயம் தானே. அதனால சாதனான்னா கண்ணு மூடியே உட்காரணுமா, இல்லை மூச்சு பிடிச்சிக்கணுமா, இன்னொன்று பண்ணணுமா, இப்படி இல்லை. உட்கார்ந்தாலும் நின்னாலும் சுவாசம் எடுத்தாலும் நடந்தாலும் எதே பண்ணாலும் நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உணர்ச்சி, நம்ம சக்தி நமக்கு ஒத்து ஒரு மாதிரி செயல்படணும். இது மகத்தான சாதனம். இது இது இருந்தால் சும்மா நீங்கள் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி இருந்தால் சும்மா ரெடி பண்ணி அப்படி வச்சிடலாம், தேவை இருந்தால் உபயோகப்படுத்திக்கலாம். இது அப்படி இல்லை, இது மகத்தான கருவி. இது இதனால சாதன பாதை.
சத்குருவின் வழிகாட்டுதலில் ஈஷா யோக மையத்தின் அருள்நிறைந்த சூழ்நிலையில் ஏழு மாத காலம் தங்கியிருந்து பங்கேற்கும் உள்நிலை மாற்றத்திற்கான ஒரு நிகழ்ச்சி தான் சாதன பாதை. இது சமநிலை, தெளிவு, உணர்ச்சி நிலையில உறுதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை விரும்புகிறவங்களுக்கும் தீவிரமும் உயிரோட்டமும் மிக்க வாழ்க்கையை வாழ விரும்புகிறவங்களுக்கும் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
வீட்டு சூழ்நிலையில் பயிற்சி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் சப்போர்ட் அந்த அளவுக்கு இருக்காது. ஒர்க்லேருந்து லேட்டாக வந்தேன்னா மார்னிங் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன். I use it as an excuse to skip my practice. மற்ற ஆளுங்களை பார்ப்பேன், அவங்க சாதனா பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கும் ஓகே பண்ணிட்டு போவோம் நம்ம ஆசனாஸ், அது என்னை மோட்டிவேட் பண்ணுச்சு.
எனக்கு இது பிளேஸ் வந்துட்டு ரொம்பவும் ஒரு கருவறைக்குள்ளே இருக்கிற மாதிரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சேஃபாக நான் உணர்றேன் இங்கே இருக்கும்போது. ரொம்பவும் பிடிச்சிருக்கு.
எங்கே போனாலும் சுச்சுவேஷன் என்னவோ அங்கே இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா நம்ம சொல்யூஷன் சைடில் இருக்கோமா அப்படின்றது மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் தான் நான் பார்க்குறேன். எனக்கு அது ஒரு பெரிய சேஞ்ச். அது.
எனக்கு வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும்னு ரொம்ப பிடிக்கும். பட் நான் ஒன்ஸ் நான் யோகா பண்ணதுக்கப்புறம் தான் என்னால் உணர முடிஞ்சுது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஃபோர் மந்த்ஸாக ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறோம். எனக்கு டே பை டே எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நான் ஃபீல் பண்ணுறேன். எவ்வளோ நான் ஸ்டேபிளாக இருக்கேன், எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கேன்.
இந்த நிகழ்ச்சி குரு பூர்ணிமா அன்னைக்கு தொடங்கி மகா சிவராத்திரி வரைக்கும் நடக்கும். இந்த நிகழ்ச்சி உணவு மற்றும் தங்கும் வசதியோட கட்டணம் எதுவும் இல்லாமல் வழங்கப்படுது. இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்ய இந்த லிங்கை பயன்படுத்துங்க. முன்பதிவு செய்ய கடைசி நாள் ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம பண்பாடுல குருகுல சூழ்நிலையில தங்கி உள்நிலையில வளர்றது எப்பவுமே உயர்ந்ததாக பார்க்கப்பட்டிருக்கு. அப்படி நம்ம தமிழ் மக்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இந்த சாதன பாதைங்கிற வாய்ப்பு ஒரு வரம்.